அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஸ்ரீமதி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை எங்களுடைய you can win சேனலில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செவிலியர்களின் வாழ்த்து செய்தி பற்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செவிலியர்கள் தினமான இன்று செவிலியர்களை பொதுமக்கள் வாழ்த்திய வண்ணம் உள்ளனர். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் 26வது வார்டு சாதனை கவுன்சிலர் ஹாஜி SM Shahul Hameed, தமுமுக தலைவர் ஷவாஸ் ஜாபர் அலி, ஆம்புலன்ஸ் அபுத்தாஹிர், முன்னாள் மாவட்ட மருத்துவ சங்க தலைவர் பாப்புலர் அபுத்தாஹிர், இளம் விஞ்ஞானியின் தந்தை மஜித் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியில் உள்ள செயலாளர்கள், பொருளாளர்கள், நிர்வாகிகள் உள்பட பள்ளப்பட்டி பொதுமக்கள் அனைவரும் செவிலியர்களுக்கு அழகான நல்வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். 26வது வார்டு சாதனை கவுன்சிலர் ஹாஜி SM Shahul Hameed அவர்கள் ஆலோசனையின் பேரில் 60 செவிலியர்களுக்கு மதிய உணவாக சைவ உணவுகளும் அசைவ உணவுகளும் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மேற்கண்ட அனைவரும் தமிழ்நாட்டிலுள்ள அனைத்து செவிலியர்களையும், செவிலியர்கள் என்பவர்கள் நம்மிடம் நோயின் குறைகளை செவி கொடுத்து கேட்டு நோயில்லா மருத்துவம் செய்பவர்கள் என்றும், அன்னையின் அன்பை போல் ஆறுதல் சொல்லும் செவிலியரே, இனிமையான இன்சொல்லுடன் ஈடில்லா சேவை செய்யும் செவிலியரே, உறக்கத்தை நீ துறந்துவிட்டு ஊக்கமுடன் உழைத்த செவிலியரே, எழுச்சிமிகு செயலிலே நீ ஏற்றமாய் வாழ்வு தந்த செவிலியரே, ஐயமின்றி பொதுநலம் கருதி ஒப்பில்லா அர்ப்பணிப்பின் செவிலியரே, ஓய்வில்லா உன் பணியிலே ஔடதமாய் மருத்துவத்தின் உலகினிலே எஃகு போல் அல்லவா நம் செவிலியர், நலமோடும் வளமோடும் வாழ்க வாழ்க வாழ்கவே என ஆ முதல் அக்கு வரை செவிலியர்களை வாழ்த்தி பாராட்டியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் பள்ளப்பட்டியில் உள்ள இமாம் அபு ஹனிபா ரஹமத்துல்லாஹி ட்ரஸ்டின் மூலம் செவிலியர்கள் அனைவருக்கும் சிறந்த செவிலியர் விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வுகளை பொதுமக்கள் அனைவரும் பாராட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் உங்களை விரைவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி, வஸ்லாம்.